எப்படி படைச்சானா சுந்தரரை? நிலக்கண்ணாடியில பார்த்தாரு சாமி. பார்த்த உடனே சுந்தரா வா அப்படின்னு அவர் அப்படியே உள்ள இருந்து வெளியே வந்தார். தான் என்னை முன்படைத்தான். அது இந்த அஞ்சை களத்துக்கு வந்தவனு எனக்கு தெரிஞ்சது. அதை அறிந்து தன் பொன்னடிக்கே. விஷயம் தெரிஞ்சிருந்தோம்னா உங்ககிட்ட வந்து சேர்ந்தப்பா. தான் என்னை முன் படைத்தான், அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என்ன பாடல் அந்தோ, நான் என்னத்த பாடிட்டேன், எனக்கு இப்படி கையில இடம் கொடுத்த யானையில ஏத்தி முறையப்பா, நான் என்ன பாடல் அந்தோ, வெக்கமா இருக்குதே. இந்த நாயினேனையும் பொருட்படுத்தி வானம் எல்லாரும் வந்து எதிர்கொள்ளவே மத்த யானையை மத்த யானையை அருள் புரிந்து அருள்.